கைஸ், எனக்கு எவ்வளோ கன்று எடுக்கணும், எல்லா கன்னும் எவ்வளோ கன்று நம்மள்ட்ட இருக்கணும்ன்ட்டு பார்த்தேன். சரி ஓகே, எத்தனை ஸ்பின் இன்னும் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். எவ்வளோ கண்ணில் போய்ட்டு ஐயோ என்னடா ஒரே ஸ்பின்னுக்கு அப்படின்ட்டு ஜீரோ டைமண்ட் தான் இருந்துச்சு. ஓகே, நல்ல வேளை மந்த்லியும் வீக்லியும் போட்டிருந்தாலும் அது கலெக்ட் ஆச்சு. ஸோ எண்பத்தஞ்சு டைமண்ட் ஓகேன்ட்டு அதை க கிளைம் பண்ணிவிட்டு வந்தேன். சரி வந்து சரி போய் சுற்றிடுவோம் அப்படின்ட்டு ஜாலியாக போய் மூக்கோ ஸ்டோரில் சுற்றி வேஸ்ட்டு தான் அப்படின்ட்டு சரி ஓகே எவோகன் let start, ஒரே ஒரு ஸ்பின்னு என்ன கிடைக்க போகுதுன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு கிளிக் கிளிக் பண்ணி பார்த்தேன். எனக்கு யூஎம்பி தான் வேணும், என்ன கிடைக்குதுன்னு தெரியலையே ஐயோ அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். யூஎம்பி வந்து அதில் போய் விழுவுது, மயிரை பிடிங்கிட்டு கடுப்பாயிடுச்சு கைஸ். ஷோ இந்த கன்னை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? ஃபேமஸ்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன், எதுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தானு தெரியல கைஸ். உங்களுக்கு இது போல் நீங்கள் எதிர்பார்த்த கன்று கிடைச்சதா இல்லை வேறு ஏதாவது கன்று கிடைச்சதா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டூ கே அடிக்க போகிறோம், மேபி டூ கே அடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். I think நான் போடும்போது டூ கே அடிச்சிருப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ச் ஹவர்ஸ் இருந்துச்சுன்னா நிறையா ரிடீம் கோட் நம்ம சேனலில் எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும் கைஸ். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much guys, stay tune ஓகேங்களா.